ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உடம்புல டாக்டர் ரத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட வேணாம். வீட்டில் இருந்தபடியே 10 நிமிஷத்தில் இயற்கையான முறையில் கஷாயம் எப்படி செய்கிறேன்னு சொல்லி இன்றைக்கி நம்ம தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி this video sponsor by genreviews.online. இதில் எல்லா பொருளுக்கும் ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த பொருளை வாங்குறதா இருந்தாலும் genreviews.online போய் பார்த்தீங்கன்னா அந்த பொருளுக்கு ரிவ்யூஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பொருளில் உங்களுக்கு எது நல்லதாக ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அந்த பொருளை நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதோட லிங்க் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு முருங்கை இலை, அப்புறம் 250 ml தண்ணீர் ஊற்றி அதோடு சேர்த்து கருவேப்பிலையும் முருங்கை இலையும் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே கொஞ்சம் கிளறி விடுங்க. இது வந்து முடி உதிர்வதையும் தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியும் கொண்டது. இது வந்து இயற்கையான இருக்கிறதுனால எந்த பாதிப்பும் நமக்கு வராது. நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அப்படியே அதோட தண்ணியோட கலரை வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். கொதிக்க கொதிக்க அதை அப்படியே எடுத்துக்கணும். இந்த கொதிக்க வச்ச தண்ணீரை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். காலையில் ஒரு டம்ளர், மாலையில் ஒரு டம்ளர் குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக ரத்தம் ஊறுறது அதிகரிக்கும், உங்களுக்கே தெரியும்.